ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Thulam Rasi Palan மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமான நாள். மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகள் விலகும். சகோதரர் வகையில் அனுகூலமான சூழ்நிலை காணப்படும். சுபகாரியங்களில் பொறுப்புகள் மேம்படும். வியாபாரப் பணிகளில் வேலை ஆட்கள் ஆதரவாக இருப்பார்கள். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். சமூகப் பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். பெரியோர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஊக்கம் நிறைந்த நாள். ஒன்று. மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகள் விலகும். வேலை அல்லது தொழில் சம்பந்தமான போட்டிகள் குறையும். முந்தைய தினங்களில் இருந்த எதிர்ப்புகள் இப்போது குறைந்து நன்மை தரும். உங்கள் முயற்சிகள் நல்ல பலன் தரும். நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்ற முடியும். இரண்டு. சகோதரர் வகையில் அனுகூலமான சூழ்நிலை காணப்படும். சகோதரர்களுடன் இருக்கும் மனக்கசப்பு தீரும். அவர்களிடம் மனம் திறந்து பேசினால் நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்ப உறவுகளில் புதிய சமரசங்கள் ஏற்படும். சிறிய உதவிகள் மூலம் உறவுகளை மேலும் வலுவாக கட்டியெழுப்பலாம். மூன்று. சுபகாரியங்களில் பொறுப்புகள் மேம்படும். குடும்பத்திலோ உறவினர்களிடமோ திருமணம், கிளரவ விழா போன்றவற்றில் பங்கு பெறலாம். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொறுப்புகள் சிறப்பாக நிறைவேறும். பிறருக்கு உதவுவதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். நல்ல பெயர் மற்றும் மரியாதை உயரும். நான்கு. வியாபாரப் பணிகளில் வேலை ஆட்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் தொழிலில் இருந்த சங்கடங்கள் குறையும். உழைப்பை மதிக்கும் பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய முதலீடுகள், புதிய திட்டங்கள் செயல்படுத்தலாம். வருமானம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. ஐந்து. கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். கலை, படிப்பு, எழுத்து போன்ற வேலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய படைப்புகளை உருவாக்குவீர்கள். நடிப்பு, இசை, கலை, கைத்திறம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல நாள். உங்கள் திறமைக்கு மதிப்பு கிடைக்கும். ஆறு. சமூகப் பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் நல்ல செயல்களுக்கு மக்கள் பாராட்டு கொடுப்பார்கள். சமூக ஆர்வலர்களாக இருக்கும் துலாம் ராசிக்காரர்கள் அதிக ஈடுபாடு காண்பார்கள். பிறருக்கு உதவுவதால் மனநிறைவு அடைவீர்கள். நீங்கள் செய்த உதவிகள் எதிர்காலத்தில் உங்களுக்கு நன்மை தரும். ஏழு. பெரியோர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும்.
முதிர்ந்தவர்களின் ஆலோசனைகளை ஏற்கவும். அவர்களுடன் வாக்குவாதம் செய்யாமல் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். பெரியவர்களின் அனுபவங்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, போட்டிகள் விலகும், உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். சுவாதி, பொறுப்புகள் மேம்படும், நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி கூடும். விசாகம், அனுசரித்துச் செல்லவும், பெரியோர்களின் ஆலோசனையை மதிக்கவும். இன்று செய்ய வேண்டியவை. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்துங்கள். சகோதரர்களுடன் நல்ல உறவை பேணுங்கள். வியாபாரத்தில் புதிய யோசனைகளை செயல்படுத்துங்கள். பெரியவர்களின் ஆலோசனைகளை மதித்து செயல்படுங்கள்.